சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா சிலுக்க சிலுக்க காளியம்மா சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே எங்காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஏ மஞ்சள் அழகியம்மா, ஏ மஞ்சள் அழகியம்மா, மயிலுக்கண்ணு மக்காரியம்மா, ஆடல் அழகியம்மா, அண்ணனட கரியம்மா, ஜோதி அழகியம்மா, சுந்தர வடிவழகி. ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க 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 வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்தில எங்கெட்டிக்காரி, கூந்தல் அழகியம்மா குணத்தில எங்கெட்டிக்காரி, கந்தாங்கி சேலக்காரி கருகமணி பசிக்காரி, கந்தாங்கி சேலக்காரி கருகமணி பசிக்காரி, சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. என் குணமுடைய காளியம்மா ஆத்தா நெற்றி கண்ணம்பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா. ஜோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா ஒத்த ரூபா பொட்டு கறி ஒய்யார குழவக்காரி, ஒத்த ரூபா பொட்டு கறி அவ ஒய்யார குழவக்காரி, ஓடோடி வந்துடுவா ஓடோடி வந்துடுவா உள்ளமெல்லாம் நிறைஞ்சிருப்பா. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே. ஆத்தா மாசி மாறுவழகி மஞ்ச சிலை அழகி, இவ மாசி மாறுவழகி மஞ்ச சிலை அழகி, பட்டு புடவைக்காரி பவளவெள்ளி பூசக்காரி, பட்டு புடவைக்காரி பவளவெள்ளி பூசக்காரி, சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா எங்கும் நல்லா குந்தி இருப்பா ஏகாந்த காளியம்மா, தொட்டதெல்லாம் தொட்ட இடம் கைமணக்கும் பூமணக்கும். ஆத்தா எங்கும் நிறைந்திருப்பா ஏகாந்த காளியம்மா, தொட்டதெல்லாம் பூமணக்கும் தொட்ட இடங்கை மணக்கும், சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா தாய் போல காத்திடுவா தங்க முகத்தழகி, தாய் போல காத்திடுவா தங்க முகத்தழகி, எங்கிருந்து அழைத்தாலும் எங்க குறை கேட்டு வருவா, எங்கிருந்து அழைச்சாலும் எங்க குறை கேட்டு வருவா. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா தேடி நல்லா வரம் கொடுப்பா திருமாலின் தங்கையம்மா, தொட்டாலும் கைமணக்கும் துன்பமெல்லாம் தூர ஓடும். சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா கரும நிறங்கொண்டவளே கட்டழகி காளியம்மா. கரும நிறங்கொண்டவளே கட்டழகி காளியம்மா. எங்கே இருக்கையம்மா இங்கே இப்போ ஓடிவாம்மா, எங்கே இருக்கையம்மா இங்கே இப்போ ஓடிவாம்மா. சிலுக்க சிலுக்க வராளே ஆத்தா தாய் போல காப்பவளே தாய் வயிற்றில் பிறந்தவளே. ஆத்தா தாய் போல காப்பவளே தாய் வயிற்றில் பிறந்தவளே. தங்கி இருப்பவளே தங்க மகா காளியம்மா சிலுக்க சிலுக்க வராளே. எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. அடிபட்டாட பளபளக்க நாதஸ்வரம் ஜோதி முன்ன ஆத்தா தொட்டாலும் கமகமக்கும் துன்பமெல்லாம் பறந்தோடும். ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே எங்காளியம்மா சிரிச்சுக்கிட்டு எழுந்து வராளே. பறந்து பறந்து வராளே என் பச்சை முகம் கொண்டு வராளே. என் பத்திரகாளி ஆடி வராளே. கும்பந்தலையில் வச்சு வராளே அவ வராளே. குலவை போட்டு ஆடிக்கிட்டு வராளே, குலவை போட்டு ஆடிக்கிட்டு வராளே. வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே காளியம்மா. மஞ்சள் அழகி அவ வராளே வராளே, மஞ்சள் அழகி அவ வராளே வராளே. மருளாடி இந்த நேரம் வாராளே, அவ மருளாடி இந்த நேரம் வராளே. எங்க மல்லம்மா காளியம்மா வராளே, எங்க மல்லம்மா காளியம்மா வராளே. கூந்தல் அழகி அவ வராளே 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 காளியம்மா, வராளே வராளே காளியம்மா. அடி பச்சை நல்ல பட்டுக்காரி வராளே, அடி பச்சை நல்ல பட்டுக்காரி வராளே. பாசி மாலை போட்டுக்கிட்டு வராளே, பாசி மாலை போட்டுக்கிட்டு வராளே. எங்க பத்திரகாளியம்மா வராளே, எங்க பத்திரகாளியம்மா வராளே. அடி நெத்தியில பொட்டு வச்சு வராளே, அடி நெத்தியில பொட்டு வச்சு வராளே. ஆத்தா வராளே, நாங்கள் நினச்ச வரம் தராளே, அம்மா நினச்ச வரம் கொடுப்பதற்கே வராளே. நீலகண்டம் பத்தினியால் வராளே, அந்த நீலகண்டம் பத்தினியால் வராளே. அடி கருங்கூந்தல் நிறத்தலகி வராளே, ஆத்தா கருங்கூந்தல் நிலத்தலகி வராளே. எங்க மல்லம்மா காளியம்மா வராளே, வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே காளியம்மா. அம்மா சிங்கார பொட்டுக்காரி வராளே, ஆத்தா சிங்கார பொட்டுக்காரி வராளே.
எங்கள் சித்தலை எங்கள் மல்லம்மா காளியம்மா வராளே, எங்கள் மல்லம்மா காளியம்மா வராளே. ஒத்த ரூபா பொட்டு கறி வராளே, ஆத்தா ஒத்த ரூபா பொட்டு கறி வராளே. அவ ஒய்யார சிரிப்புக்காரி வராளே, ஆத்தா உச்சம்மா காளியவ வராளே, எங்கள் மல்லம்மா காளியவ வராளே. வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே காளியம்மா. கும்பந்தலையில் வச்சு வராளே, கும்பந்தலையில்.